பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலாஹ். இரண்டு ஷஹாதாக்களுக்கும் அவசியமானவை. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்ன ஒருவர் அவசியம் இந்த ஷஹாதாக்கள் எதை அவரிடம் எதிர்பார்க்கிறதோ அதை நிறைவேற்ற வேண்டும். முதலாவது லா இலாஹ இல்லல்லாஹுக்கு அவசியமானது, அதை சொல்கிறவர் அல்லாஹுடன் வணங்கப்படும் எல்லா பொய் தெய்வங்களையும் விட்டு ஒதுங்குவது, எல்லாத்தையும் விட்டுறணும். இது லா இலாஹ என்று கூறி நாம் மறுப்பதில் இருக்கிறது. ஏன்னா ஒரு லா இலாஹன்னு சொல்லும் போது எல்லாத்தையும் விட்டு ஒதுங்குவதையும் விட்டு நிராகரிப்பதையும் அவர் குறிப்பிடுறாரு. அடுத்தவர் அல்லாஹ் ஒருவனையே வணங்க வேண்டும், இது அவசியம். எல்லாத்தையும் நிராகரிச்சுட்டு அல்லாஹ் வணங்க மாட்டார், அவர் வாட்ட அவர் வேலையை பார்ப்பார் அப்படின்னா அவர் உண்மையில் லா இலாஹ இல்ல சொன்னதுல அர்த்தமே இல்லை. அப்போ அவர் அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அவனுக்கு எதையும் இணையாக்காமல் இருக்க வேண்டும். இது இல்லல்லாஹ் என்று நாம் கூறி உறுதிப்படுத்துவதில் சுட்டி காட்டப்படுகிறது. ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க. நம்ம ஏற்கனவே படித்தது தான், அவை நான் அப்படியே வரிசையாக படித்த மாதிரி சொல்கிறேன். நான் நிறைய பேர் இந்த கலிமாவை கூறிய பிறகும் இதற்கு அவசியமானதற்கு முரணாக நடக்கிறார்கள். சொன்னது ஒன்று, செய்யறது ஒன்று. லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கன்னு சொன்னால் ஒன்றுக்கு பல தடவை, நூறு தடவை, ஆயிரம் தடவை கூட சொல்லுவாங்க. ஆனால் செயல் வேறு. பிரச்சனை அங்கதான். அவர்கள் உலுகியா எதை உறுதி செய்கிறதோ எதை மறுக்கிறதோ அதை செயல்படுத்துவதில்லை. உலுகியாங்கிற அல்லாஹ்வுக்கு மட்டுமே இபாதத்துங்கிற இந்த வகை தௌஹீதுடைய வகை, லா இலாஹ அப்படிங்கிறதுல உலுகியா பேசப்படுது இல்லையா? அப்ப அதை அது உறுதி செய்வது இல்லல்லாங்கிற அல்லாஹ்வை மட்டும்தான் வணக்கத்திற்குரியவன் சொல்ற ஒண்ணு, அதை அவங்க செயல்ல கொண்டு வர்றதில்லை. இன்னொரு பக்கம் மறுக்கிறதும் இல்லை, எது எது வணங்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறதோ அதை மறுக்கவும் இல்லை. அவர் அல்லாஹ்வின் படைப்புகள் வணங்கப்படுவதை மறுப்பதில்லை. உதாரணமாக சமாதிகள், கபர்கள் வணங்கப்பட்டுக்கிட்டு இருக்குது, மறுக்கிறது இல்லை. நினைவு மண்டபங்கள், அதான் தர்காக்கள், சரியா, அது வணங்கப்பட்டுக்கிட்டு இருக்குது, அதை எதிர்க்கிறதுல மறுக்கிறது இல்லை. ஷைத்தான்கள் வணங்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அதை மறுக்கிறது இல்லை. மரங்கள், கற்கள், இப்படி எத்தனையோ பொருள்கள் வணங்கப்படுது இந்த பூமியில. முஸ்லீம்களே கூட இந்த மாதிரியான காரியங்கள்ல இறங்குறாங்க. ஆனால் அவர்கள் அதை நிராகரிக்கிறது இல்லை. முஸ்லீம்களே செய்கிறாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க, அதிலே முஸ்லீம்கள் எத்தனை பேர் கபர்களை வணங்குறாங்க, அங்கே இருக்கிறவங்களை வணங்குறாங்க, அடங்கி இருக்கிறவங்கள, ஷைத்தான்களை வணங்குறாங்க. சூனியக்காரர்களாக இருக்க சுற்றி கொண்டிருக்கக்கூடிய ஷைத்தான்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கள ஜின்களை ஷைத்தான்களை வணங்குறாங்க. ஆனால் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுவாங்க, ஓதி பார்க்குறேன்னு சொல்லிட்டு மக்களை ஏமாற்றுவாங்க. பார்த்தா அவங்க செய்யறதெல்லாம் ஷிர்கான காரியங்கள். ஓதி பார்க்கறதுல அல்லாஹ் அனுமதித்த வழிகாட்டி இருக்கிற சுன்னா அடிப்படையில் தௌஹீதை கொண்டு, அதாவது சுன்னாவின் அடிப்படையில் குர்ஆனுடைய ஆயத்துக்களை கொண்டு ஓதி பார்க்கணும். ஆனால் ஜின்னின ஷைத்தான்கள்ட்ட உதவி கேட்கறத கொண்டு ஓதி பார்க்குறேங்கிற பேரில் இருக்கிற ஷைத்தான்கள் என்ன செய்கிறாங்க? ஆனால் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுவாங்க, ஆனால் அவங்க இந்த காரியங்களை எல்லாம் செய்வாங்க. இவர்கள் tawheed என்பதை பிதத் என நம்புகிறார்கள். இவங்களை பொறுத்த வரைக்கும் தௌஹீதுங்கிற வார்த்தை கேட்டால் இது ஒரு பிதத்து, இதுக்கும் மார்க்கத்துக்கு சம்பந்தம் இல்லை, இது புதுசாக பின்னாடி வந்த ஒன்று, இதுக்கும் ரசூல்லாவுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரி இவங்க நினைக்கிறாங்க.
அதன் பக்கம் அழைக்கிறவர்களையும் புறக்கணிக்கிறார்கள். தௌஹீதின் பக்கம் அழைப்பு கொடுக்கக்கூடிய தாய்களையும் இவங்க புறக்கணிக்கிறாங்க, எதிர்க்கிறாங்க. இதெல்லாம் பேசாதீங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா இவங்களுக்கு என்ன கேட்டால், இந்த தௌஹீதுடைய பிரச்சாரம், இஸ்லாமுடைய பரவல், முஸ்லிம்கள் மாற்றம், இதன் காரணமாக வந்து இவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய வழிகேடான கொள்கைகளை விட்டு விட்டு அவங்க வேறு பக்கம் போயிடுவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க, நினைக்கிறாங்க, பயப்படுறாங்க. அதனால தௌஹீதையும் எதிர்க்கிறாங்க, அந்த தாய்களையும் எதிர்க்கிறாங்க. அல்லாஹ் ஒருவனுக்கே தங்கள் வணக்கங்களை செய்கிற மக்களை வெறுக்குகிறார்கள். அதாவது வெறுக்கிறாங்க. யாரை வெறுக்கிறாங்கன்னா தௌஹீதுடைய மக்கள், அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டுங்கிற ஒரு சுன்னாவில் இருக்கக்கூடிய உண்மையான மக்களை வெறுக்கிறார்கள். அப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லியும் இந்த மாதிரி வழிகட்டவர்கள் இப்படி இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க லா இலாஹ இல்லல்லாஹ் எதை அவசியமாக்கி இருக்கிறதோ அந்த அவசியத்தை இவர்கள் உணரவும் இல்லை, புரியவும் இல்லை, ஏற்கவும் இல்லை. இரண்டாவது, முஹம்மது ரசூலுல்லாவுக்கு அவசியமானதை தெரிந்து கொள்வது. அதாவது அவர்களுக்கு ரசூலுல்லாவுக்கு கட்டுப்பட்டு நடந்து அவர்களை உண்மைப்படுத்துவது. ஒருத்தர் முஹம்மது ரசூலுல்லான்னு ஷஹாதா சொன்னார்னா சாட்சி அளிச்சிட்டாரு அப்படின்னா என்ன, ரசூலுல்லாவுக்கு கட்டுப்படணும், அவங்களை உண்மைப்படுத்தணும், உண்மையாக அவர்கள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும், அதாவது நம்பிக்கை கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுடைய ரசூல் என்று உண்மையாக அவர்களை நம்பிக்கை கொள்ள வேண்டும். அவர்கள் எதையெல்லாம் தடை செய்தார்களோ அது அனைத்தையும் விட்டுவிட வேண்டும். அவங்க ஹராமாக்கிட்டாங்க, இதை செய்யாதீங்கன்னு சொன்னான்னா விட்டுறணும். அதுக்கு மேலே வாதங்கள் செய்கிறது, உலக காரணங்கள் சொல்றது, அந்த ஹராமை வந்து நியாயப்படுத்துவதற்கு லாஜிக் பேசுறது, இது எல்லாமே ஹராம். அவர்களின் வழிமுறைப்படி தான் செயல்பட வேண்டும் என்று தமக்கு தாமே வரம்பு நிர்ணயித்துக் கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். ரசூலுல்லா முஹம்மதுன்னு சொல்லி ரசூலுல்லான்னு அவங்கள சொல்லிட்டோம், அதை நம்புறோம் அப்படின்னா அதுக்கு பிறகு இனிமேல் நம்முடைய வழிமுறை யார் யாரோட வழிமுறைலாம் இல்லை, அல்லாஹ்வின் ரசூலுடைய வழிமுறை தான் எங்களுக்கான வரம்பு. அந்த லிமிட்டுக்குள்ள அந்த எல்லையில தான் நிற்போம், அதை தாண்டி வரவே மாட்டோம் அப்படிங்கிறது ஒருத்தர் இதை உருவாக்கி கொள்ளும், தன்னுடைய வாழ்க்கையில செயல்படுத்த வேண்டும். அதில் வரவு மீறாமல், அதாவது பிதாத்துகளையும் மார்க்கத்தின் பெயரில் புதுமைகளையும் செய்யாமல் தம்மை தடுத்து கொள்ள வேண்டும். சுன்னாவை பற்றி பிடிக்கிறதுங்கிறது என்ன? பிதஅத்துகள் நிராகரிக்கிறதும் அதை விட்டு விலகிறதும் அதை எதிர்க்கிறதும் தான் சுன்னாவை பற்றி பிடிக்கிறது. யாருடைய சொல்லை காட்டிலும் அவர்களின் சொல்லுக்கே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஏன்னா முஹம்மது ரசூலுல்லான்னு சொன்னபோது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ரசூல்னா அப்போ அவங்களுடைய சொல்லுக்கு தான் முக்கியத்துவம் தரணும். ஏன்னா அவங்க யாரு? அல்லாஹ்வுடைய ரசூல். மற்றவங்களுடைய சொல்லெல்லாம் அதற்கு பின்னாடி தான். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சொல்லுக்கு முரணாய் எதிராக யாருடைய சொல் முன் வந்தாலும் சரி அதை நிராகரித்திருவோம். அதை சரியான முறையில் விளங்கி கொள்ளணும். சில நேரத்தில் சஹாபாக்களுடைய ஒரு விளக்கம் இருக்கும், அது முகமது ரசூலுல்லாவுடைய சொல்லுக்கு முரணா இருக்கிற மாதிரி ஒருத்தர் தானா தப்பா விளங்கிக்கிட்டு அந்த மாதிரி நேரத்தில் ரசூலுல்லாவுடைய சொல்லை எடுக்கிறேங்கிற பேரில் சரியாக விளங்காம தவறான விளக்கத்தை எடுத்துக்கொள்வது. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல ஹதீஸுகளை சரியாக விளங்குவதற்கு சஹாபாக்களுடைய விளக்கங்கள் என்னென்ன இடங்கள்ல தேவையோ அதை அந்த இடத்துல எடுத்து தான் ஆகணும்.
அப்போ அதற்கு முரணாக சஹாபாக்கள் தப்பாக சொல்லிட்டாங்கிற மாதிரி அதை வந்து ஒருத்தர் தன்னுடைய குறை அறிவால அதை அப்படி சொல்லிட்டு இந்த பக்கம் தன்னுடைய மனையச்சைப்படி தான் ஒரு வியாக்கியானத்தை எடுத்துக்கிட்டு ஹதீஸின் பேரால அவர் அப்படி ஒரு செயல்பாட்டுக்கு போகக்கூடாது. அவர் முகமது ரசூலுல்லாஹவை சரியாக புரிந்து எப்படி சஹாபா அமல் செய்தாங்களோ பின்பற்றினாங்களோ அது போல பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஷஹாதாவுடைய நோக்கம். ஷஹாதா சொன்னவருக்கு இது அவசியம் அப்படிங்கிறத ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹபிதகுல்லா இங்கே நம்ம குறி குறிப்பிடுறாங்க.